யாழ்ப்பாணத்துல இருந்த சனத்தொகை எமிழா கூட இப்ப எமிழா சனத்தொகை குறைவு. கிட்டத்தட்ட 13 என்ன 9 பார்லிமெண்ட் மெம்பர்ல இருந்து 6 மெம்பரா இருக்குது. அப்ப சனத்தொகை வித்தியாசம். ஆனா இன்றைக்கு அதுக்கு முதல் இருந்த பில்டிங்கை விட இப்ப 5 மடங்கு பில்டிங் வந்துட்டு.
ஓ வந்துட்டு.
ஆனா இன்றைக்கு பிரைவேட்டுக்கு சனம் எமிழா போகுது என்றது ஏனென்றதும் இப்ப பில்டிங் இந்தலா கட்டி இந்தலா ஃபெசிலிட்டி போய் ஏன் பிரைவேட்டுக்கு ஜனம் போகுதுன்றதை பார்த்தாலே அரசாங்கத்துக்கே விளங்க வேண்டிய விஷயம் இது.
ம் ம். கட்டாயம்.
ஆனா அதை போய் அர்ச்சுனா தான் கேட்க வேண்டிய நிலைமை. இதுதான் பிரச்சனைக்குரிய மேட்டர்.
வேற ஒருவரும் கேட்க மாட்டோம், வேறு ஒருவரும் தலையிட மாட்டோம். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த விஷயத்துல கை வைக்க மாட்டோம். ஏனென்றால் அவைக்கு பயம்.
ரவுராம், நீங்க சொல்ற மாதிரி இவியல் அவை எல்லாரும் ஒரே களவாணி கூட்டங்கள் என்ன, அதாலதான் அது இது வரைக்கும் வந்து அது வெளியில வர இல்லை.
அவ்வளத்துக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
இவர் ஒரு ஆள் தான் அந்த இதை தட்டி கேட்கிறார், சரியா? அதே நேரத்துல உண்மையா அவர் காசுகளை எதுவும் வேண்டோட இவைகளோட சேர்ந்து அவரும் அடிச்சு ஊரோட இதை அடிச்சு கொண்டு போயிருக்கலாம் என்ன. அது இதுல
சாவச்சேரியிலேயே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வணக்கம் ரோசான். வணக்கம் ரோசான்.
சொல்லுங்க அண்ணா.
ஹலோ, வணக்கம்.
ஓ வணக்கம். ஓ வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க. ஆமாம்.
இல்ல இந்த அந்நேரால் சொன்னார். வணக்கம். நான் ரோசாங்க கேட்கிறேன். இந்த அந்நேரால் சொன்னார் இப்போ பில்டிங்கள் கூடுதுன்னு சொல்லி அங்க ஹாஸ்பிட்டல்ல.
ஓ
அதே மாதிரி வெளியாலையும் கூடுதுன்னு சொல்றார்.
ஆமாம். ஆ.
ஆனா உண்மையிலேயே இப்ப நான் சும்மா தான் கேட்கிறேன். நானும் லண்டன்ல தான் இருக்கிறேன். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா சொன்னார் இல்லை இந்த அந்நேரால் பில்டிங் எல்லாம் கூடுது, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் படி போதுண்டு.
ம் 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 ம்
சகோதரமோ மற்ற உறவினரோ யாரோ அங்க இருந்தா நான் கேட்கிறேன், அங்க இருந்தா உண்மையா சொல்ல சொல்லுங்க.
ம்.
இப்ப வடிவம் எனக்கு நேரவே அங்க இருந்திருந்தா இவர் அவியல் ஹாஸ்பிட்டலுக்கு வருத்தம் என்று சொன்னா இவர் என்ன சொல்லுவார்? உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன்னு சொல்லுவாரா?
இல்ல, பிரைவேட் தான் போக சொல்லுவார். நானும் பிரைவேட் தான் போக சொல்லுவேன். ஏன்னா பெரிய ஆஸ்பத்திரியில சரியான கவனிப்புல சரியான
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன். இப்ப நான் சம்பந்தப்பட்ட ஆள், அண்ணன் மன்னிக்கணும், சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தான் நான் கேட்கிறேன், சொன்ன ஆள்கிட்ட தான் நான் கேட்கிறேன்.
கதைங்க அவர்.
அண்ணா இப்ப இதுல வந்து என்ன
யார் வன்னி, யார் வன்னிக்குமாரோ?
மன்னிக்குமார்
ஹாஸ்பிட்டல்ல எனக்கு
கதைங்க.
நான் எதுவும் தப்பா கதைச்சிட்டு தான் மன்னிச்சு இருக்கணும்.
இல்ல இல்ல
இப்ப நீங்க கேட்ட கேள்வி, நீங்க சொன்ன கதைக்கு நான் சும்மா, நான் உங்களோட லைஃப் எல்லாம் பாக்குறேன் நான், ஓகே. ஆனா சும்மா எல்லாரும் இருக்கிறாங்கன்னு போட்டு நீங்க வாயில வந்த மாதிரி எல்லாம் கதைச்சிட்டு போக கூடாது, சரிதானே?
ரோசான், உங்களுக்கு நான் பதில் தரட்டா?
இல்ல, நானும் கூட விளக்கத்துக்கு விளக்கம் சொல்றேன். ஓகே, நான் இப்ப என்னுடைய குடும்பம் அங்கே இருக்குது, என்னுடைய குடும்பம் அங்கே இருக்குது.
நான் அண்ணா ஒன் மினிட் அண்ணா, ஒன் செகண்ட் தாங்க எனக்கு.
உண்மையிலே
இப்ப நான் கேள்வி கேட்டால்கிட்ட அவர் பதில் சொல்லிட்டாருன்னா நீங்க அதுக்கு பிறகு நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, அவர் ஆள் இல்ல. நான் உங்களுக்கு அதுக்கு நான் பதில் தரலாமா?
இல்ல நான் உண்மையிலேயே நான் என்ன பிரச்சனைடா, நான் எல்லாம் பார்த்து கொண்டா இருக்கிறேன். எல்லாட்ட லைவில் நான் முழுக்க பார்த்து கொண்டான் இருக்கிறேன். நானும் இப்ப வந்து ஒரு 2 வருஷம் தான் இங்க வந்து யூகேக்கு வந்து, ஆனா எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கா.
ஓகே ஓகே, அவர் இல்லையா? அவர் இறங்கிட்டார்.
யாருனாலும் இப்படியே கதைச்சுன்னு போய் சப்போர்ட் பண்றது. அவங்க என்ன பிரச்சனைனா சும்மா அந்த சில பேர் வந்து இடையில தேவையில்லாத கதையில கதைச்சு மற்றாக்கள் சீரியஸா கதைச்சு இருக்க இடையில வந்து அந்த கதையில குழப்பக்கூடாது.
இல்ல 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 இல்ல, அவர் வந்துட்டார்.
சீரியஸா விரியம் கொண்டு கதைச்சு கொண்டு போய்க்க அந்த டாபிக்கே விட்டுருவாங்க.
போங்க, அவர் பேசுவார்.
வந்துட்டாராக்கும் வன்னிக்குமார்.
வெயிட் பண்ணுங்க.
அண்ணா அண்ணா இப்ப உங்கள்ட்ட கேள்வி என்னன்னா,
அவர்கிட்ட நீங்க கேளுங்க. அவர் தான் எனக்கு கேட்டவர்.
இதுல
வடிவா சொல்லுங்க, நான் சொல்றேன் வடிவா. ஓகே.
பாருங்க, வன்னிக்குமார் பதில் சொல்லுவார். அண்ணா, உங்களுக்கு வன்னிக்குமார் பதில் கேள்வி விளங்கிட்டு இல்ல.
ஓ, நீங்க கேளுங்க, என்ன கேள்வி என்ன?
ரொபின்சன்.
அண்ணா, இந்த
சொல்லுங்க.
கேள்வி இருக்கா கேளுங்க, திருப்பி கேளுங்க. எங்களுக்கு முழங்கையில கேளுங்க திருப்பி.
இல்ல, இவர் சொல்றார் அங்க பில்டிங்குகள் கூடிக்கொண்டு போகுதாம். அங்க பில்டிங்குகள் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல குமிஞ்சு கொண்டு வருதாம். அதே கூட பெருசா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல குமிஞ்சு கொண்டு வருதாம்.
ஓம்.
ஆமா, ஓகே.
இப்ப நான் கேட்கிறேன், இப்ப ஹாஸ்பிட்டல் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து இப்ப நாங்க யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலை பற்றி கேட்க அதைத்தானே முதல் கதைச்சு அந்த பிரச்சனை தான் முடிக்கணும். குமிஞ்சு கொண்டு வருதான்னு சொன்னா அதுக்கு இப்ப கிளீன் இல்லாம இருக்குது அப்படின்னு சொன்னா அதை பற்றி தான் கதைக்கணும். இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல் குமிஞ்சு கொண்டு வருதுன்னு சொன்னா இப்ப நாங்க கேட்கிறோம், இங்க நாங்கள் இங்க இருந்து கொண்டு நாங்கள் அதை கதைக்க கூடாது. என்ன பிரச்சனை? நாங்க உதாரணத்துக்கு நாங்க கேட்கிறோம், பெற்ற அம்மாவோ அப்பாவோ பெற்ற சகோதரமோ பெற்ற உறவினர்கள் அங்க ஒரு அவசரமா ஒரு ஆக்சிடென்ட் பட்டு ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போனா ஹாஸ்பிட்டலில் தான் கொண்டு போவாங்க. வேற ஒரு வருத்தம் ஒன்று வந்தா இவர் வந்து யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவாரா வீட்டை வீட்டுக்காரர்?
ஓ, நான் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு போகணும்னு சொல்லுவேன் என்ன. அதுல வந்து என்ன, நான் உங்களுக்கு என் பிரைவேட் டீடைல் இப்போ சொல்ல விரும்பல. யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல
நான் ஒன்று சொல்றேன் உங்கள்ட்ட, உங்களோட பிரைவேட் டீடைல்ஸ் ஒன்று நான் கேட்கவும் இல்லை.
ஓகே.
நான் கேட்கிறேன். இப்ப உங்களுக்கு நான் முதல் கேட்டவுடனே உங்களுக்கு என்ன கவரேஜ் இல்லாம போனதா இல்லாட்டி என்ன பிரச்சனை காட்டி நீங்க ஆன்சர் பண்றதுக்கு அவ்வளவு லேட் ஆகுனது?
ஆனா அமலா லேட்டா இல்லைன்னு இந்த சம்திங் இந்த நெட்வொர்க்லயோ இன்னும் பிரச்சனையால தான் இதன்றனே தவிர, நானும் நீங்கள் இப்ப 2 வருஷம் நானும் ஒரு வருஷம் தான் நாட்டை விட்டு வந்து அண்ணா, நானும் ஒரு வருஷம்
நீங்க கேட்ட கேள்விக்கார் பதில் வந்துட்டாரா?
வாதிட்டு போடுறதோ சண்டை போடுறதோ இல்ல தம்பி, இது ஒரு பெரிய கேள்வியோ பெரிய ஒரு விஷயமோ இல்ல. இது ஓகே. இப்ப எதுக்கு கொண்டு போறீங்கன்னு சொன்னா அவர் சொல்றாரு பெரிய ஆஸ்பத்திரி. இதுல என்ன இதுல பெரிய ஆக பெரிய போட்டு அவமானப்படுத்துற மாதிரியோ ஒண்ணுமே இல்லையே இந்த கேள்வி அவர் கேட்டதுல.
அவர் என்ன முடிவா கேட்க வாரதுக்கு தான் என்ன பதில் சொல்ல வாரனே தவிர இதுல
அதான் நான் சொல்றேன், இதுல ஒண்ணும் இல்ல. இதுல நாங்களும் கதைக்கிற இதுல என்ன
இப்ப என்னடா நீங்க இங்க இப்ப இல்ல கதைக்கிறார்கள் எல்லாருமே, நான் எல்லாரும் மட்டும் சொல்ல இல்ல, சாரி. நாங்கள் ஒரு இங்க வருத்தம் என்று சொன்னா எங்களோட வீட்டுல ஒரு வருத்தம் என்று சொன்னா உடனே நாங்கள் கொண்டு போய் சொல்றது, நாங்கள் காசை போட்டு விடுறோம், நீ கூட்டிட்டு போ ஹாஸ்பிட்டல்ல காட்டுன்னு சொல்லிதான்.
இல்ல, அதுக்குரிய காரணம் இருக்கு தம்பி. தம்பி ரோசான், அதுக்கு காரணம் இருக்கு, அதுக்கு காரணம் இருக்கு. அது என்னன்னா ஒழுங்கா வந்து பெரிய ஆஸ்பத்திரியில ஒழுங்கான ட்ரீட்மெண்ட், ஒழுங்கான நிர்வாகம் ஒழுங்கா இல்லாதபடியா தான் அப்படி நாங்க சொல்றோம். ஒழுங்கா நடந்தால் அது நாங்கள் அப்படி கட்ட சொல்லி சொல்ல மாட்டோம். அதுதான் மெயின் பிரச்சனை. நீங்க ஒழுங்கா அந்த ஹாஸ்பிட்டல்ல கையாண்டு ஒழுங்கா நிர்வாகத்தை கொண்டு நடத்தினால் அதை சொல்ல மாட்டோம்.
மெயின் என்ன ஒன்றே ஒன்று சொல்றேன்.
இப்ப வந்து அதுல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு பிரச்சனை இருக்குது.
இல்ல இல்ல, மெயின் நான் சொல்றேன்,
இந்திரன் மீட் பண்ணுவோம். JDL
இவர்
நீங்க சொல்லுங்க தமிழர்.
தெளிவான பதில் சொல்றேன். நீங்க யாரும் ஓகேன்னா நான் சொல்றேன் அவருக்கு.
கவரேஜ் பிரச்சனையா எந்த போன்ல பிரச்சனையா?
சொல்லுங்க. இந்தாங்க விட்டு நீங்க பெரிய வட்டியில நீங்களா நிக்கிறீங்க தமிழன் சொல்லுங்க.
இப்ப என்ன பிரச்சனை என்றால், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை அது ஒரு பெருமைக்குரிய ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆஸ்பத்திரி. அது வந்து தற்போது நிர்வகிக்கிற ஆட்கள் இந்த குளறுபடியால் மக்கள் வந்து அதில் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லாம, நல்ல ஒரு இது இல்லாம நம்பிக்கை இழந்திருக்கிறோம். ஆரம்ப காலத்துல உங்களுக்கு தெரியா, கடந்த காலங்கள்ல போதனா வைத்தியசாலை தான் எல்லாத்தையும் விட மேன்மையான ஒரு இது.
Exactly.
அங்கதான் எல்லாரும் கொண்டு போய் எல்லா வைத்தியம் அங்கான் நடந்தது. தற்போது வந்து சில மாஃபியாக்கள் இந்த விளையாட்டால அந்த ஹாஸ்பிட்டல் வந்து மிகவும் ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாம மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இழந்து போயிருக்கிறோம். அதால மக்கள் இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நாடி போய் கொண்டிருக்கிறோம். விளங்க இல்லை.
சரி.
அதுக்காக நாங்க சொல்லக்கூடாது காசு இருக்குது நாங்கள் வெளியில போறோம்.
ஓகே.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
இப்ப பிரைவேட் ஹாஸ்பிட்டலே இப்ப நாங்கள் இங்க இருந்தோம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அத இப்ப நாங்கள் ஏன் இப்ப மக்களுக்கு அவனு தான் நீங்க எல்லாம் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க.
அந்த காலத்துல உங்களுக்கு தெரியாது ஒவ்வொரு
இவ்வளவு இத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்காங்க, இவ்வளவு பேர் எல்லாம் செய்யறாங்க. ஏன் அங்க இப்ப நாங்கள் அங்க இருந்து கொண்டு இப்ப இந்த நேரத்துல நான் அங்க இருந்திருந்தேன்னு சொன்னா இப்படி எல்லாம் கதைக்கிறோம், கதைச்சு பேசி அங்க போய் நாங்களா தான் கதைக்கணும். மக்களா வந்து அனுப்புனவர் போய் அவர் ஆபீஸ் டைம் போய் அப்படி கதைக்கிறத விட ஒரு ஆள் கதைச்சோன்னே இவ ஒரு ஆள் நாங்கள் உண்மையா செய்யறேன்னு சொன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி செய்து முன்னுக்கு போய் நின்று இவ்வளவு இப்படி இப்படி எல்லாம் செய்யணும், நாங்கள் இப்படித்தான் இருக்கிறோம், அப்படித்தான் செய்யணும்.
இல்ல இல்ல, அது காரணம் இருக்கு. கதைக்கிறதுக்கு காரணம்
இங்க இருந்து கொழும்புக்கு போன ஆட்கள் ஏன் இங்க
இல்ல, அது உங்களுக்கு அது கணக்க பின்னணிகள் இருக்குது. அவை இப்ப கணக்க பின்னணிகளால இயங்குது அது.
ரொசானும் தமிழர் ஒரு கேளுங்க.
யா
இன்றைக்கு சத்தியமூர்த்தி அவர் வந்து டாக்டர் வந்து கொடுத்துக்கிறார்.
யா
யாழ் போதனா வைத்தியால தேவையான மருந்துகள் இருக்குது, இது இருக்கு.
யா யா
அதுக்கு பிறகு நீங்க ஏன் மக்கள் போய் பிரைவேட்டுக்கு போறீங்க? அதான் கேட்கிறேன் ஒரு கேள்வி.
இல்ல இல்ல, அப்படி இல்லை. நிறைய நாங்களே சிலதை அறிஞ்சிருக்கோம்னா சில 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 ட்ரீட்மெண்ட் செய்ய அவையிலே
இல்ல இல்ல, அவரே சொல்லிக்கிறார். அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துற ஒரு ஒரு நிபுணர்
இவர் சொன்னதுல இவர் இல்ல இவர்
அவர் எல்லாம் இருக்குன்னு சொல்றாரு தானே.
சொல்லிக்கிறார்.
இப்ப ஏன் இப்ப அங்க போறேன்டா?
ஓ இருக்கிற இடத்துல நீங்க ஏன் பிரைவேட்டுக்கு போறீங்க? அப்ப உங்களுக்கு வந்து என்ன காசு திமிர காட்ட போறீங்களா கேட்கிறேன்.
அதான்
இல்ல இல்ல இல்ல, அது அவர் சொல்றார்.
அதுக்குத்தான் நான் கேட்கிறேன்.
ஐயா ஐயா நான் சொல்றேன் கேளுங்க. அவர் சொல்றார் ஐயா அப்படி. ஆனா அங்க பெரிய பெரிய சேசரியல் பெரிய பெரிய இதுகள் செய்கிற ஆட்கள் எல்லாம்
இல்ல அப்ப அப்ப இல்ல அப்ப அப்ப அதை வச்சு இப்ப உங்களோட சொந்தக்காரரை வச்சு ஆர்ப்பாட்டம் செய்யுங்க.
இல்ல இப்ப நான் கேட்கிறேன், இப்ப அவர் சொன்னதுக்காக வேண்டி அதைத்தான் நான் சொல்றேன்.
என்ன நீங்க எப்படி சொல்றீங்க அதை செய்யுங்க.
இப்ப அங்க எல்லா சாமானும் இருக்குன்னு சொன்னா
அதுக்கு
அவர் சொல்றாரு கேட்க, யாழ்ப்பாண பேராயர் ஹாஸ்பிட்டல்ல எல்லா மருந்துகளும் இருக்கு.
ஒருத்தர் ரெண்டு பேர் செத்தாலும் பரவாயில்ல, அப்படி செய்யணும். என்ன சும்மா இது என்ன பிரச்சனை இப்ப நான் உண்மையா சொல்லட்டா, நீங்களே
அப்புறம் நீங்க ஹாஸ்பிட்டல்ல போறீங்க. அப்ப உங்களுக்கு தான் உங்களுக்கு இது. நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னு
இல்ல இல்ல, அது சில பிரச்சனைகளை வந்து வெளியில கொண்டு வந்தா தான் மக்களுக்கும் தெரியும்.
இல்ல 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 நீங்க
இப்ப சில பிரச்சனைகள்
இல்ல நீங்க உங்களோட சொந்தத்தை நாங்கள் என்ன வெளிநாட்டுல இருக்கிறோம் சொல்லி போற காட்டு தான் நீங்க செய்றீங்க. நீங்க ஏன் அதை செய்யல கேட்க? நீங்க அதை செய்யணும்னு சொன்னா அங்க மருந்து இருக்கன்னா நீங்க அதை செய்யணும் போயிட்டு.
ஆ அதுதான்
அவரே சொல்றார், தண்டை வாயால சொல்றாரு. இன்றைக்கு வந்த கதைக்கு வந்த நியூஸுக்கு ரிப்போர்ட்டருக்கு வந்த வேற வேற அவர் சொல்றாரு, யாழ்ப்பாண
ஓ 24 மணி நேரம் அங்க முழு மருந்தும் இருக்குன்னு சொன்னா அப்புறம் இதுக்கு முறை என்னத்துக்கு நீங்க போறீங்க
இயக்கம் மருந்துகள் அவ்வளவுதான் இருக்கிறா. நீங்க
இல்ல
அங்க மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு?
அப்ப நீங்க போறீங்க.
இல்ல, அது அவர் சொல்றார் ஐயா, அவர் சொல்றார், அவர் சொல்றார், அவர் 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 சொல்றார்.
அப்ப உங்கள புல நீங்க வந்து புல விடுறீங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய காசு அனுப்பி பிரிவாத்து போன்னு சொல்றீங்க.
அவர் நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வேணாத்தாங்க. அவர் அப்படி சொல்றார். ஆனா அங்க உள்ளுக்கு செய்யற ட்ரீட்மெண்ட் செய்யற பெரிய ஆபரேஷனல் பெரிய செய்யறாக்கள் எல்லாம் வெளியில பிரைவேட்டா வச்சிருக்கிற நிறைய பெரிய பெரிய இதுகளை அவையில
இல்ல இல்ல,
அதைத்தான் உங்களுக்கு சொல்ற டாக்டர்.
என்ன செய்யலாம்?
ஆனா அதுல ஒன்று வடிவா கேளுங்க.
எங்கட அர்ச்சுனா டாக்டர் அப்படியான விஷயம் இருந்தா ஓகே உங்களை எழுத்து மூலம் தாங்க கொண்டு தான் கேட்கிறாங்க. நீங்க ஏன் கேட்கறீங்கல்ல? நீங்க வந்து ஒரு புல புல வந்து சும்மா வந்து காய்க்க கூடாது.
இல்ல இல்ல, இது என்ன சொல்லுங்க இது வந்து அண்ணா நான் ஒன்று சொல்றது வடியா கேளுங்க.
உங்களுக்கு வடிவான விஷயத்தை காய்க்கணும் கேட்கிறேன்.
இது வந்து ஹாஸ்பிட்டல்ல சும்மா வெளியில ரோட்டுல நடக்கிறது அது வேற, பார்லிமெண்ட் நடக்கிறதா ரெண்டாவது பிரச்சனை. இது ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து பேஷண்டோட மனுஷரோட உயிரோட விளையாடக்கூடாது.
யா யா இல்ல என்ன இப்ப நான் ஒன்று சொல்றேனே, நான்
அர்ஜுனா இருந்தானே ஆபீஸுக்கு கதைக்கிற கதையை வந்து மற்றாக்கள் பாதிக்க கூடாதுன்றதுக்காக வேண்டி சத்தியம் புத்தியும் சொல்லியிருக்கிறார். இப்படி செய்ய வேண்டாம், நீங்கள் என்னோட கதைக்கிறதா இப்படி வந்து இப்படி வாங்கன்னு சொல்லி.
இல்ல அப்படி சொல்லலாம், அப்படி படம் வைக்கிறாது, அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம்.
இவர் வரைக்குள்ளேயே ஒருத்தருக்குமே நான் சொல்றதை ஒன்று கேட்டு போட்டு கதைங்க. நீங்கள் இருக்கா
சொல்லுங்க.
எல்லாம் கேட்டு போட்டு தான் கேட்கிறோம். இப்ப இவற்றை நிர்வாக சீர்கேட்டால நடந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியுமோ?
அது இவருக்கு தெரியாது. தெரிஞ்சா அப்படி கதைக்க மாட்டேன்.
அனுபவப்பட்டவனுக்கு தான் அந்த வேதனை தெரியும். அனுபவப்படாம சும்மா இருந்தோண்டு இந்த வெளிநாட்டுல இருந்து கூவலாம் எல்லாரும்.
அவர் ஆன்லைன்ல நின்றாலும் நான் ஒன்று சொல்றேன் என்ன, இன்றைக்கு சவுத் ஏசியாவிலே போட்டப்படுற உமாபதி சார் யார்கிட்ட பிரச்சனையால யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு போனவர்ன்றதை யாழ்ப்பாணத்துல கேட்க சொல்லுங்க. சரியோ? அவருக்கு ஒரு கருத்து. நான் இப்ப அந்த அவரை கூறாம சொல்லவோ அல்லது இங்க ஒரு ஆளை புகழ்ந்து சொல்லவோ சொல்ல இல்லைன்னா நடக்கிற இயற்கை பிரச்சனையை கதைச்சுனால் அவருக்கு இதுவால் தெரியுமெண்டா கேட்க சொல்லிவிடும்.
மற்றது என்னோட புரிஞ்ச ராவணன் சொல்லி கனடால இருந்து ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுகிறவர், கூடுதலா யூடியூப்ல அவருடைய பதிவுகள் இருக்குது. உண்மையில நான் அதுக்கு நல்ல ஒரு உதாரணம். 95ஆம் ஆண்டு நான் ஒரு ஆபரேஷன், 2003ஆம் ஆண்டு ஒரு ஆபரேஷன் ஒன்று செய்த நான் வன்னியிலிருந்து போய் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில காட்ட வேண்டி கிடந்தது. ரவிராஜன் சொல்லி ஒரு ஆள்கிட்ட தான் நான் காட்ட வேண்டிய ஸ்பெஷலிஸ்ட்டை. அவர்கிட்ட பாக்குறதுக்கு 100 ரூபா. அவர்கிட்ட போய் நேராக பார்த்தா பிறகு அவர் டிரெக்டா அங்கே எடுப்பாருன்னா யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு எடுப்பார், அங்க வச்சு ஆபரேஷன் செய்வார். எங்களுக்கு ஒரு காசும் இல்லை, 100 ரூபா காசு மட்டும்.
சட்டப்படி இது நீங்க சொல்ற சரி. அப்ப நீட்டா நடந்த நிர்வாகம்.
அப்ப உண்மையிலேயே அவர்கிட்ட அந்த ராவணன் அந்த அவர்கிட்ட இதை பார்த்தா பிறகு நான் யோசித்தேன், ஓ நானும் இதுல போய் சம்பந்தப்பட்டிருக்கிறேன், இந்த தரவை இந்த மக்கள் மத்தியில சொல்லணும். 2002ஆம் ஆண்டு 2003ஆம் ஆண்டு நான் ஒரு 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில அங்க ஆபரேஷன் செய்தேன். நான் சத்திர சிகிச்சை செய்தேன். ஆனா 100 ரூபா காசோட நான் முடிச்சு கொண்டேன். இன்றைக்கு நீங்கள் 1 லட்சம் ரூபா கொடுத்தா கூட ஒரு டாக்டரா போய் பார்க்க இயலாது, பார்த்துட்டு போய் வைத்தியசாலையில செய்ய இயலாது. மற்ற என்ன கூட புரிஞ்சு கொள்ளுங்கோ, இலங்கையில இன்றைக்கு உலகத்திலேயே இல்லாத ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. இலங்கை எல்லா ஆஸ்பத்திரியிலையும் இலங்கையில மருத்துவம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ, மருத்துவ குளிசைகள் ஃப்ரீ, உள்ளுக்குள்ள பாமசி உள்ளுக்குள்ளேயே இருந்தது. இன்றைக்கு அது இருக்கா இல்லையா தெரியாது, அந்த குளிசைகள் வழங்கப்படுதா இல்லையா தெரியாது, அதுக்கான காசுகள் எடுக்கப்படுதா இல்லையா தெரியாது. ஏன் பாமசிக்கு போக வேண்டியது வருது? இன்றைக்கு பாமசியில வாங்குற குளிசையில இன்றைக்கு இலங்கை யாழ் வைத்திய சோதரா வைத்தியசாலையில ஏன் பெற முடியல? அப்ப இது அதான் இந்த இது நிர்வாக சீர்கேடுக்கு அப்பால இது ஒரு பெரிய ஒரு மாஃபியா கூட்டம், களையப்பட வேணும். ஆனா இந்த அரசாங்கத்திட்ட ஒத்துழைப்பு இருந்தா தான் இது நடக்கும். ஆனால் அர்ச்சுனா இதை பாராளுமன்றத்துல கசியாடி கொடுக்காம விட போற ஆள் இல்லை.
இந்திய அரசாங்கம் இதுக்கு பாராளுமன்றத்துல பதிவில் சொல்லித்தான் ஆக வேணும். சும்மா எழுந்த மானத்துக்கு கதைச்சு போட்ட போற விஷயம் இல்ல. அவர் நல்ல சான்று ஆதாரங்களோட அவர் நிச்சயமாக அடுத்தடுத்த பாராளுமன்ற ஒரு விஷயம் அல்ல, இது தெளிவா வரும்.
இப்ப சாவச்சேரி பிரச்சனை கேட்க ஒரு ஒரு பாராளுமன்றத்தை உறுப்பினர்கிட்ட வந்து நீ வந்து கதை நான் வந்து கதை என்று ஒன்று ஒன்று இருந்த ஒரு டாக்டர் என்று சொன்னா அவருக்கு எந்த ஒரு கதியும் கிடைக்கல. இந்த நேரடியா போய் ஜனாதிபதியில இருந்து பிரதமர்ல இருந்து எல்லாரும் பார்க்கத்தக்கனா கதைக்க போறேன் பாருங்க, நடக்கத்தான் போதும். நீங்க சொன்ன மாதிரி காசு அடி விழும்.
இல்ல இது ஒரு பெரிய ஒரு திருப்பு ஒன்று வரும் இப்படி போய் இது பண்ண வரும் பெற நீங்க நினைக்க கூடாது.
ஏன் அந்த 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 வாதட்டு கதைக்கு நாங்கள் அடுத்தடுத்த காணொலி எல்லாம் காணலாம் அடுத்த வாரமா இதுல
இது பெரிய இல்ல, அதுக்கு பதில் சொல்லணும், பதில் சொல்லணும்.
அண்ணா
சுவரா இருக்கு.
அரசாங்கம் பதில் சொல்லியே தீரணுமோ?
இன்றைக்கு அவன் பிரச்சனையே வெளியால வந்திருக்கிறது அர்ஜுனாவால, அதை மாத்திரம் எவரும் மறக்க இயலாது.
இல்ல இது சாவச்சேரி மாதிரி ஒரு பெரிய ஒரு
அந்த 170 பேருக்கு அநேகமா பாருங்க, அந்த 170 பேருக்கு சில வேளை அவங்களுக்கு என்னன்னு சொன்னா 2 வருஷமா 3 வருஷமா நின்று வேலை செய்து போட்டு ஒன்றுமே இல்லாம ஓடண்டு கலைக்கிற அளவுக்கு அப்ப அவன் வாழ்வாதாரம் என்ன, அந்த குடும்பங்கள் நிலைமை என்ன? சோ இப்படியான ஒரு பிரச்சனை தான் டாக்டர் முன்னெடுத்ததால அவைகளுக்கு நிச்சயமா ஒரு தற்காலிக பெர்மனண்டோ ஏதோ என்ன சொன்னா தட்டுப்பாடு, தாதியருக்கு இலங்கையில தட்டுப்பாடு. ஸோ அவைகளுக்கு நிரந்தரமா வேலை கிடைக்கிற அளவுக்கு என்ன பொறுத்தவரையில நான் கெஸ் பண்ற சரியா இருந்தா சொன்னா 99% கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கு.
யா யா
ஆனால் இப்படியே ஜனாதிபதியான போய் விட்டுட்டு சும்மா விட்டுட்டு வர மாட்டேனோம், கட்டாயம் கிடைக்கும், அவ்வளோ பேருக்கு நிரந்தர இது கிடைக்கும். அப்பதான் எல்லா ஜனமும் ஒரு ஒரு ஒருமிச்சு சொல்லுவியல். அப்ப பாருங்க கட்டாயம் கொண்டு வருவேன்.
சுரேஷ், உத மறைக்கிறதுக்கு தான் இவர் வந்து இப்படியான நாடகங்களை போடுறார்.
இதுல என்ன நான் கூட சத்தியமூர்த்தி டாக்டரையோ ஒவ்வொரு பிள்ளையா சொல்லல, நல்ல ஒரு நிர்வாகம் பெறணும் ஹாஸ்பிட்டல் என்றதை தான் நானும் எதிர்பார்த்து கதைக்கிறேன், வேறு ஒன்றையும் நான்
சரி,
ஓமாம்
கதைக்கலையே.
ஆமா ஆமா ஆமா, கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
சரி சரி, நீங்க சொல்ற சரி. ஒரு நிர்வாகம் சரியான ஒரு திறமான நிர்வாகம் வந்து வரணும். உந்த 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 கள்ளக்கூட அந்த நிர்வாகத்துல வந்து ஒரு நர்ஸ் வந்து அவமானப்படுத்தினாலோ அல்லாட்டிக்கு அநாகரிகமட்டி காய்ச்சாலோ ஒரு டாக்டர் தண்டாலோ இதெல்லாம் ஒரு நிர்வாகம் இல்லாதால தான் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குது.
வெளிப்படையான
ஊழல் அரசாங்கம், ஊழல் நிர்வாகம், இதுதான் உண்மை. அங்க இல்லைன்னு சொல்லலாம்.
மற்ற அந்த பில்டிங் கதையும் நான் இந்த நிர்வாகம் நல்லா வரணுமென்றக்காண்டி தொடக்கின கதையே தவிர வேற ஒரு உள்ளார்ந்த நோக்கத்திலையும் கதைக்கல பில்டிங் கதையே.
சத்தியமூர்த்தி ஐயா நல்ல நாசுக்கா சொல்லியிருக்க. 2 வருஷத்துக்கு முதல் எனக்கு முதல் இருந்தால் தான் நிர்மாணிச்சவர் சொன்னால் 2 வருஷத்துக்கு பிறகு நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்க இதுக்கு?
2 வருஷத்துக்கு முதல் இருந்தவர் ஒரு ஊழலற்ற இப்பத்தியான எம்பியா அவர்.
இப்ப இதுக்கெல்லாம் வந்து இப்ப கிண்ட போய்க்க வந்து சிக்கல்கள் பாருங்க, அதுக்கு வேற வேற சிக்கல்கள் புடுங்குப்பாடுகள் எல்லாம் பெறும்.
கணக்க
ஏன் அந்த 170 பேர்ல இவ்வளவு இவ்வளவு காசு யார் கொடுத்துச்சுன்னா கொடுத்ததுக்க செய்து, அதாவது அரசாங்கம் காசு கொடுத்துருக்காது, சனங்கள் இந்த இதுல வேலை செய்கிறார்கள் காசுகள் கொடுத்துருக்கிறாங்க, வேண்டுறதுக்கு சாத்தியம் இருக்குது. அதாவது சில வேளை உங்களுக்கு நாங்கள் உள்ளுக்குள்ளால பழக்கிறவ நீங்கள் தொண்டராளி தாங்க, நாங்கள் உங்களுக்கு செய்து போட்டு சர்டிஃபிகேட் தாரோம், இவ்வளோ காசை தாண்டி அப்படி இருக்கா நினைக்கிறீங்க. இப்போ அதாவது நீங்கள் இப்போ வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு நாங்கள் ஒரு சர்டிஃபிகேட் தருவோம், அப்படி கூட இருக்கலாம். அதால இவ்வளோ காசைத்தான் 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபா தான் நீங்கள் இதில் வந்து இவ்வளோ கையெழுத்தை வச்சு போட்டு பழகி கொண்டு போட்டு சொல்லி போட்டு தாங்கள் காசு அடிச்சிருக்கலாம் தானே.
வேலை செஞ்சு
இப்ப வெளிநாடுகள்ல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல தாதிமாருக்கு நல்ல ஒரு இதா இருக்கும், சுற்றியான ஒரு மார்க்கெட் தாதிமார்களுக்கு. அப்ப இதுக்குள்ள 2 வருஷம் இங்க வந்து நல்ல உழைப்பு உழைக்கலாம். இங்க வந்து நீங்க தாதியர்னு சொல்லி போட்டு உண்மையா சர்டிபிகேட்டோட வந்து சொன்னா 4000 பவுண்ட்ஸ் கிட்ட உழைக்கக்கூடிய சாத்தியம் இருக்குது. ஏன்னா நான் அந்த டாக்ஸியில ஆக்களை கொண்டு வரைக்க கேட்கிறேன். அப்ப நீங்கள் வந்து 170 பேர்ல வந்து நீங்க எத்தனை பேர்கிட்ட லட்சக்கணக்கில் 2 லட்சம் 3 லட்சம் எல்லாம் வேண்டி நீங்க பல வாங்கோ, உங்களுக்கு நாங்கள் கையெழுத்துகள் போட்டு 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 தாரம்னு சொல்லி இப்படி ரொட்டேஷன்ல எத்தனை போய்கொண்டிருக்கோ யாருக்கு தெரியும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
இப்ப நாங்கள் 170 பேர் அப்படின்னு சொல்ல, ஆனா இது நான் சொல்றேன் வந்து ரொட்டேஷன்ல கடிதங்களை காசுகளை வேண்டி வேண்டி கடிதங்களை கொடுக்குறாங்க. 2 லட்சம் 3 லட்சம் 4 லட்சம் மட்டும் வேண்டி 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 உங்களுக்கு எல்லாம் பாஸ்ன்ற மாதிரி கொடுத்து கொண்டு இருந்தேன்னு சொன்னா அதில் போய் கொண்டு நீங்க கோடிக்கணக்கில் உழைச்சோண்டு எல்லாம் இருக்கலாம். அதே அப்படி நீங்க யோசிக்கிறீங்களே இல்ல
பிரச்சனை. அதுதான் ஆளுநர் சொல்லிக்க வந்து அரசாங்க ஹாஸ்பிட்டலோ அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கோ நன்கொடை ஒன்று சொல்லி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த நன்கொடை மூலம்தான் லஞ்சம் ஊழல் வருதுன்னு சொல்லி அதை நிப்பாட்டணும்னு சொல்லி
இந்த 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 இடத்துல நான் 100% சொல்றேன். இவங்கள் வந்து நீங்க 170 நீங்க எல்லாரும் ஜோதிச்சு நிற்கிறீங்க, 170 பேர்கிட்ட வந்து இப்படி இப்படி எழுதி பண்ணணும் அப்படி இல்லை. வெளிநாடுகளுக்கு போறக்காண்டியும் சர்டிபிகேட்டை வேண்டுறக்காண்டியும் இந்த அதிகாரி மாதிரி 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் என்று சொல்லி காசை வேண்டி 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 அந்த 180 பேர் 200 பேரையும் அப்படியே சமனா வச்சு கொள்றான். ஆனா ரொட்டேஷன்லேயே ஆக்கள் போய்கொண்டு தான் இருக்குது. வேணுமெண்டா கிண்டு படைக்க பாருங்க, கள்ள நாயல்வாங்க எல்லாம்.
எத்தனை இலங்கையில வந்து எத்தனையோ சட்டங்கள் இருக்குது, ஆனா நடைமுறையில இல்லை. அது அவ்வளவு நடைமுறைக்கு வரும் பொழுது இலங்கைன்னு ஒரு நல்ல ஒரு சுவிசமான நாடா வரும். இப்ப உதாரணத்துக்கு காவல் நிலையத்தை எடுத்துக்கொண்டா காவல் நிலையம் உண்மையில அதுல சட்டத்துல இருக்கிறன்படி செய்தால் நல்ல நல்லதா இருக்கும். ஆனால் அதுல நிறைய ஓட்டைகள் இருக்குது. என்ன
அர்ச்சனா பாருங்க, அர்ச்சனா வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்துல ஒரு ஆள் ஒரு நிமிஷம் பொறுங்க.
வந்து
அப்ப ஒரு நிமிஷம், இந்த பாராளுமன்றத்துல முதல் நாள் போனா என்ன செய்ய வேணும் சட்டம் போட்டு விட்டுருக்கார். புத்தகத்துல எத்தனையா பக்கத்துல எத்தனையா பந்தில பாருங்க உண்டு. இன்றைக்கு வைத்தியசாலையில நீங்கள் உள்ளுக்குள்ள போய் படம் எடுக்கலாம், இதெல்லாம் செய்யலாம் என்றால் எந்த சட்டத்துல எத்தனையா பிரிவுல எங்க சொல்லப்பட்ட ஒரு தகவலுக்குள்ள போடுங்க.
அது அதான் நான் உங்கள்ட்ட கேட்டேன். அப்படியே
அதான் கீழே எழுதியிருக்கார். நீங்க சும்மா வந்து சீல் அடிச்சு போட்டு அரசாங்கத்துல சட்டம் இதான்னு சொன்னால் எந்த சமூகம் ஏற்க போகுது?
இவையெல்லாம் உருவாக்குற சட்டங்கள்.
ஆமா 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 ஆமா. தங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக மக்களை அச்சுறுத்துறதுக்காக சட்டம் வந்த அந்த பலகைன்றது உண்மையிலேயே மக்களை அச்சுறுத்துறதுக்கான பலகை.
உண்மை.
நீ யாரும் வந்து கேள்வி கேட்கிறார் வந்து சத்தமனா இருந்துட்டு போங்க.
அதைத்தான் ஐபிசி இந்த பேட்டியில சொன்ன வேற. இப்ப எல்லாம் மக்கள் கேள்வி கேட்கறதால மருத்துவம் செய்யறதே சரியான பிரச்சனையா இருக்கு அந்த எனக்கு.
என்ன மருத்துவம் செய்யறாரு இவர்? பெரிய மருத்துவம் செய்யறா இவ்வளவு பிரச்சனை ஏன் வருது?
தயவு செய்து அந்த ஐபிசியை மட்டும் ஒழுக்கா கேட்கிறேன்னு சொன்னா ஐபிசி வந்து ஒழுங்கான நியூஸ் போட்டா நாங்கள்
ஐயா அதை நியூஸா போடணும் ஐயா. என்ன அதை நான் கேட்கறதே இல்லை. என்ன
இங்க சொல்லாங்க, தயவு செய்து சொல்லாங்க.
இல்ல என்ன.